முருங்கைக்கீரை போட்ட மாதிரியெல்லாம் தெரியல, சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு.
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமாக டிஃப்ரென்ஸாக ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். எப்போவுமே ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா கொழுந்து கீரையை, முருங்கைக்கீரை பறிச்சுக்கலாம். நம்ம மரத்துலேயே இருக்குது, நல்லா கொழு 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 கொழுன்னு இருக்குது முருங்கைக்கீரை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொழுந்து கீரையாக பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை நல்லா உருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கீரையை சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இந்த கீரையில் மிச்சி சேறு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அதில் போட்டுக்கோங்க. மீதி வச்சுட்டா கொஞ்சமாக அதில் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க. நாலு சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு, ஒரு கால் ஸ்பூனு சீரகம், கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். ஒரு கால் கிலோ மைதா எடுத்துருக்கிறேன். அது நல்லா சலிச்சுக்கோங்க. இதே நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட செய்யலாம். இப்போ சலிச்ச மாவில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரை பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம உப்பு எல்லாமே போட்டுக்கிறோம், எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். இதை மட்டும் போட்டு பிணைங்க. இது கூட ஒரு அரை லெமன் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எப்போவுமே முட்டை சேர்த்து செய்வேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் மாலை போட்டுக்கிறனால நான் சைவமாக செய்கிறேன். அதனால் நான் இந்த லெமனு இந்த இதெல்லாம் சேர்த்து நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புரோட்டா. இதை வந்து நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை. நீங்கள் மாவு நிறையா சேர்த்திங்கன்னா தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கிட்டு தான் ஊற்றணும். நம்ம கீரையிலே நிறைய ஈரமாக இருக்கும். அதனால் நான் அளவாக மாவு போட்டிருக்கனால எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் நல்லா பிணைஞ்சிட்டு அப்படியே மூடி வச்சுருவேன். இருக்கட்டும், பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ அந்த பக்கம் மாவு ஊறட்டும். இங்கே ஒரு மிச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு, ஒரு மூடி தேங்காய், அது கூட கொஞ்சம் பாதாம் முந்திரி, ஒரு ஸ்பூனு கசகசா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன்னா இது எண்ணெய் காஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற மீதி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரை இதை இந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. எண்ணெய்க்கில் போட்டுட்டு எண்ணெய்க்கில் போட்டு ஒரு பரட்டு பரட்டுங்க. அப்படியே அந்த பச்சை மசங்காமல் இருக்குதுன்னு இப்போ அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு அதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுங்க. எண்ணெய் காஞ்சது பட்டை கிராம்பு ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சோம்பு எல்லாமே எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இது செவந்தது ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டுட்டு ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ இதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படிங்கிறது இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ தக்காளியை சேர்ந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு, போதும். கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிச்சி சாரை கழுவி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குருமா ரெடி. இதுக்கு வந்து ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்துக்கிட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு பத்தலை, நான் நைட் லைட்டாக போடுறேன். போட்டுட்டு இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ கொதிக்கட்டு நான் காட்டுறேன். இப்போ அங்கே குருமா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துகிட்டு கிச்சன் மடையில் தூவிக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. எடுத்துக்கோங்க ஒரே மாதிரியாக. பாருங்கள், இப்போ எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சு இங்கே பார்த்திங்கன்னா குருமா கொதிச்சுட்ருக்குது. போதும், இந்த அளவு கொதிச்சா போதும். நம்ம வதக்கி வச்ச முருங்கைக்கீரை அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். வெள்ளை குருமா, அதாவது முருங்கைக்கீரையை போட்டு வெள்ளை குருமா ரெடி. நம்ம ஏற்கனவே முருங்கைக்கீரையை வதக்கியாச்சு. இது வந்து வேகணுங்கிறது இல்லை, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். முருங்கைக்கீரை வெள்ளை குருமா ரெடி. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த மாவை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வீசுறதுனால வீசலாம், நான் வீசாமல் டிஃப்ரென்ஸாக தேய்ச்சி போட போகிறேன். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும்.
நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு மடக்கு மடக்கிக்கோங்க. அப்படியே கொண்டு போய் இதில் சேர்த்துருங்க. இதுக்கு மேலேயே லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்படி ஒன்று, இப்படி ஒரு மடக்கு. இதே மாதிரியே எல்லாத்தையுமே இப்போ நம்ம மடக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துட்டு இதை எடுத்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை தேய்ச்சிக்கோங்க. நல்லா நைஸாக முடிஞ்சதையும் தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு இதை எடுத்துருங்க. இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தோசைக்கல் காஞ்சிட்ருக்குது. இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் வேக விட்டு அப்புறம் திருப்புங்க. இப்போ இதை திருப்பி போட்டுட்டு இதில் வந்து நெய் கொஞ்சம் விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நெய் எண்ணெய் எது வேணாலும் விடுங்க. நெய் தான் விடணுங்கிறது இல்லை. நல்லா புல்லுன்னு எந்திரிச்சு வரும் பாருங்க. நல்லா உப்பி வரும். அவ்வளோதாங்க, கீரை புரோட்டா ரெடி. இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான முருங்கைக்கீரை புரோட்டா ரெடி. செம்மையாக வந்திருக்குதுங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. சாப்பிடையில அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ஒரே மாதிரி நம்ம பரோட்டா செய்கிறத விட இந்த மாதிரி வித்தியாசமாக செய்யும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்களேன், எப்படி வச்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பிச்சிங்கன்னா இங்கே பாருங்க, பிக்கும் பொழுது எப்படி வரும் பாருங்க. பாருங்க, சூப்பராக இருக்குங்க. நல்லா லேயர் லேயராக அடுக்கு அடுக்காக இருக்கும். நம்ம தேய்ச்சது அப்படி வீசி நம்ம சுற்றியெல்லாம் வைக்கலை, சும்மா தேய்ச்சதில் அவ்வளோ நல்லா இருக்கும். லேயர் லேயராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, நல்லா அந்த ப நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. பிக்கையிலே நல்லா வருது பாருங்க. சும்மா அப்படியே தகடு மாதிரி நல்லா இருக்கும். உள்ளே எல்லாம் அங்கே பாருங்க, நல்லா வெந்திருக்கும். அப்படி அது தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
முருங்கைக்கீரையை வச்சு புரோட்டா. நம்ம எவ்வளவோ புரோட்டா செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி உங்களுக்காக முருங்கைக்கீரையில் புரோட்டா செஞ்சுருக்கிறேன். அதுவும் முருங்கைக்கீரை வெள்ளை குருமா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த முருங்கைக்கீரையில் எவ்வளவு சத்துக்கள் இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் கீரை வாங்கினீங்கன்னா செஞ்சு கொடுங்க. இதில் புரோட்டாவில் தான் செய்யணும், மைதாவில் தான் செய்யணும்னு இல்லை. நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி புரோட்டா, சப்பாத்தி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த குருமா கண்டிப்பாக நீங்கள் என்ன செஞ்சாலும் இந்த குருமா செஞ்சுருங்க. அவ்வளோ நல்லா இருக்குது, செமையாக இருக்குது. நான் சாப்பிட போகிறேன் பாருங்களேன். முருங்கைக்கீரை போட்ட மாதிரியெல்லாம் தெரியல, சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம முருங்கைக்கீரை வெள்ளை குருமா ரொம்ப அருமையாக வந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் முருங்கைக்கீரை வாங்கினா இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு முருங்கைக்கீரை பொடி, இட்லி பொடி, பிரண்டை பொடி, ஹேர் ஆயிலு, இது மாதிரி நம்மக்கிட்ட வந்து சர்க்கரை பொடி, இருபத்தி ஆறு வகையான ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரு இருக்குது. நீங்கள் எது வேணாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.